ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் நூற்றி முப்பத்தி ஏழாவது நூற்றி முப்பத்தெட்டாவது திருநாமம்லாம் ஊர்த்வரேதசே நமஹா ஊர்த்வலிங்காய நமஹா அப்படின்னு இருக்கிறத பார்த்தோம். அடுத்தது நூற்றி முப்பத்தொம்போதாவது திருநாமம் ஓம் ஊர்த்வசாயினே நமஹா அப்படின்னு இருக்கு. ஊர்த்வசாயி அப்படின்னா மேல் நோக்கி படுத்துன்னு இருக்கிறவர்னு அர்த்தம். யாருமே எல்லாருமே பொதுவாகவே நம்ம மல்லாக்க தானே படுத்துன்னு இருக்கோம், மேல் நோக்கி தான் படுத்துன்னு இருக்கோம். இது என்ன, இது ஒரு ஸ்பெஷலாக எதுக்கு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. பொதுவாக இதுக்கு முன்னால் சொன்ன ரெண்டு நாமத்தோடு இதை நாம் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா அவரோடது எப்படி இருக்குன்னர், ஊர்த்வரேதஸ் மேல் நோக்கி பாயிற வீரியமாக இருக்குது, மேல் நோக்கி இருக்கிற குறியாக இருக்குது அப்படின்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்போது இவர் மேல் நோக்கி படுத்துட்டுருக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, கீழ்த்தனமாக கீழ்மையான ஒரு எண்ணத்தோட எல்லாத்தையும் கீழே வீண் பண்ணுறாத ஒரு பொறுப்புள்ளவராக இருக்கார் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அப்படி மேல் நோக்கி இவர் படுத்துட்டுருக்கார் அப்படின்னோடனே சிவபெருமான் எங்கே மேல் நோக்கி படுத்துட்டுருக்கார், எங்கேயானும் பார்த்துருக்கோமா? அவர் மேல் நோக்கி படுத்துட்டுருக்காரா திரும்பி படுத்துட்டுருக்காரா எப்படி தெரியும் அப்படின்னார். மேல் நோக்கி தான் படுத்துட்டுருக்கார் அப்படிங்கிறதுக்கு சிவபெருமானை மேல் நோக்கி படுத்துட்டுருக்கிற பார்க்கக்கூடிய ஒரே ஒரு இடம் ஆந்திர பிரதேசத்தில் சுருட்டப்பள்ளி அப்படின்னு இருக்குது. அந்த ஊரில் சுவாமி பேர் பள்ளிகொண்டேஸ்வரர் அப்படின்னு தான் பேர். அப்படி ஜம்முன்னு அன்னை பார்வதி தேவியோட மடியில் தலையை வச்சுட்டு அப்படி ஊர்த்வசாயியாக தான் இருக்க. இவர் இப்படி படுத்துன்னு இருக்கிறவர் இவர் எப்படி இருப்பார் அப்படின்னா இவரோட கோலமே ஆடின்னு இருக்கிற கோலம்தான். சிதம்பரத்தில் பெருமாள் தான் படுத்துன்னு இருக்கிற கோலம் ரங்கநாதராக இருக்கார். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாருன்னு இவர் படுத்துன்னு இருக்காராம். அதனால என்ன பண்ணார், அந்த சுத்தீவரை பார்த்தா அந்த கருவறையில் எல்லா தேவர்களும் தங்களோட துணைவியோட மனைவியோட எல்லாரும் வந்து தேவதைகளாக நிற்கிறதா இருக்கும். ஏன்னர் இது ஒரு அபூர்வமான காட்சியாச்சே. பெருமாள் பள்ளி கொண்டதை எப்போ வேணால் திருப்பாற்கடலுக்கு போனால் வைகுண்டம் போனால் பார்த்துடலாம்.
இவர் அப்படி பார்க்க முடியாது. அப்போ சிவபெருமான் பள்ளி கொண்டு எங்கேயானும் பார்க்கணும், சயன கோலத்தில் பார்க்கணும்னா இந்த பூமிக்கு தான் வந்தாகணும், அங்கேயும் சுருட்டப்பள்ளிக்கு தான் வந்தாகணும். வேறு எங்கேயும் அப்படி ஒரு திருக்காட்சி கிடையாது. அப்படி இருக்கிற அந்த சுருட்டப்பள்ளியில் அந்த கோவிலில் இருக்கிற சுவாமி என்னென்னா வால்மீகேஸ்வரர் அப்படின்னு. வால்மீகியை பற்றி தெரியும், ராமாயணம் எழுதினவர் வால்மீகேஸ்வரர், மரகதாம்பிகை அப்படின்னு. அதில் பார்த்தாக்க வால்மீகி கைத்தாப்பில் ராமலிங்கம் அப்படின்னு ராமர் பூஜை பண்ண லிங்கமும் அங்கே இருக்குது. அங்கே ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பொதுவாக சிவன் கோவிலில் துவாரபாலகர்கள் அப்படின்னு முண்டி டெண்டி அப்படின்னு எல்லாம் துவாரபாலகர்கள் இருக்கும். இங்கே யாரும் இருக்கா துவாரபாலகர் வாயில் காப்பாரார் அப்படின்னார். சங்கநிதி பத்மநிதி, குபேரன்ட்ட இருக்குன்னு சொன்னமே சங்கநிதி பத்மநிதி, அது ரெண்டும் இங்கே துவாரபாலகர்களாக இருக்குது. அதே மாதிரி அம்பாளோட சந்நிதியில் பார்த்தா காமதேனும் கல்பக விருட்சமும் துவாரபாலகர்களாக இருக்குது. அப்படின்னா ஒரே இடத்துல காமதேனு கல்பக விருட்சம் சங்கநிதி பத்மநிதியெல்லாம் இருந்துருத்துன்னா அப்புறம் நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வேறு என்ன வேணும்? இது அத்தனையும் இங்கே இருக்குது. அந்த திருக்கோவிலில் தான் பள்ளிகொண்டேஸ்வரர் அப்படின்னு சுவாமி இருக்கார். அம்பாள் பேர் அமுதாம்பிகா அப்படின்னு பேர். எதனால் இவர் பள்ளி கொண்டிருக்காருன்னா அந்த ஸ்தல புராணம் சொல்கிறது, திருப்பாற்கடலை கடைஞ்சா இல்லையா அமுதம் வேணும் அப்படிங்கிறதுக்காக. அது எப்போ கடைஞ்சா அப்படின்னார், ஒரு ஏகாதசி அன்னைக்கு கடைஞ்சதா நமக்கு சொல்லப்படுறது. இன்றைக்கும் ஏகாதசி அன்னைக்கு அந்த உபவாசம்லாம் இருக்கும், சாப்பிடாதெல்லாம். ஒரு காரியம் நமக்கு சாதிச்சே ஆகணும் அப்படின்னா அப்போ நமக்கு சாப்பாடு கீப்பாடு தூக்கம் ஊக்கம் எதுவும் லட்சியமே கிடையாது. அது காரியம் நிறைவேறுற வரைக்கும் அதிலேயே தான் நமக்கு குறியாக இருக்கும். அது மாதிரி ஒரு ஏகாதசியில் பாற்கடலை கடையிறா, அந்த வாசுகியை கயிறாக கட்டி மந்திரமலையை வச்சு கடையிறதே வாசுகி அந்த தாங்க முடியாத அந்த ப்ரெஷர் தாங்க முடியாத விஷத்தை கக்கித்து, அந்த விஷத்தை கக்கினா அதோட அந்த ஜுவாலையே ஒத்துராலையும் தாங்க முடியல, தேவர்களாலேயே தாங்க முடியல அப்படின்னா உலகம் ஜீவராசிகள்லாம் தாங்குமா? உடனே எல்லாரும் சிவபெருமான்கிட்ட ஓடி போய் வேண்டிண்டா, நீங்கள் தான் இதை காப்பாற்றணும், இந்த ஒரு இக்கட்டுலேருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும். ஏன் இவர் தானே சர்வ சுபங்கரர், அவரை காப்பாற்றணும் காப்பாற்றணும் வேண்டினோன்னு அவர் என்ன பண்ணாரான்னார். உடனே பார்த்தர் தன்னோட நிழல், அந்த நிழல்லேருந்து ஒருத்தர் இவரை மாதிரியே இன்னொருத்தர் வந்துட்டார். அவருக்கு பேர் தான் சுந்தரர் அப்படின்னு பேர். ஆலால சுந்தரர் ஆலால சுந்தரர் அப்படின்னு கைலாசத்தில் இருந்தவர் தான் பிற்காலத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு சாதாரணமான ஒரு மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆசை.
அம்பாளோட தோழிகளாக இருந்த ரெண்டு பேரை பார்த்து நந்தவனத்தில் இந்த ஆலால சுந்தருக்கும் அவளுக்கும் ஒத்தருக்கு ஒத்தர் பார்த்து அன்பு ஏற்பட்டது, காதல் ஏற்பட்டது. உடனே என்ன பண்ணார் சிவபெருமான், எப்போ உங்களுக்கு இது மாதிரி ஒரு ஆசை வந்துடுத்தோ இந்த இதெல்லாம் இங்கே பண்ண முடியாது, கைலாசத்தில் வைகுண்டத்தில் இந்த காதலுக்கு இதெல்லாம் பண்ண முடியாது, அதனால் என்ன பண்ணணும்னா இதை அனுபவிக்கணும் அப்படின்னா எப்போ ஆசை வந்துடுத்தோ, முன்னே சொன்னேன் இல்லையா, எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் அது பிறவிக்கு காரணம்னு. அதனால் இதை இந்த ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக நீங்கள் பூமியில் போய் பிறந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல தான் அந்த ஆலால சுந்தர் சிவபெருமான நிழலாக இருந்தவர் தான், நிழல்லேருந்து வந்தவர் தான் பின்னால் சுந்தரமூர்த்தி நாயனாராக இங்கே வந்து அவதாரம் பண்ணுறார். அதே மாதிரி அவரோட அந்த அம்பாளோட தோழிகள் தான் உருட்டி இழுத்துன்னு வந்ததே தேவதைகள்லாம் தாங்கலை. அவள்லாம் சொல்கிறா, ஐயோ இதை எங்கேயானு தூக்கி போட்டுருங்க, எங்கேயானு தூக்கி போட்டேன்னா என்ன ஆகும்னு தெரியல, அணுகுண்டு போட்டாப்புல ஆகிடும் அப்படின்னு வேண்ட அதை கையில் வாங்கி அப்படியே வாயில் போட்டுனுட்டு அது ஏதோ நாவல் பழம் சாப்பிட்றாப்புல ஆலகால விஷயத்தை இவர் உள்ளுக்குள்ளே வாங்கிட்டாரோ இல்லையோ, பார்த்தா பார்வதி தேவி என்ன இது எல்லாரையும் காப்பாற்றுறேங்கிறதுக்காக இவர் விஷத்தை முழுங்குறாருன்னா இவர் போயிட்டார்னா என்ன பண்ணுறது? அதனால என்ன பண்ணாரான்னார், அன்னை பார்வதி தேவி உட்கார்ந்துட்டு அவரை மடியில் படுக்க வச்சுண்டு ஆஸ்வாசப்படுத்தினான். அந்த விஷத்தோட கொடுமை எதுவும் பண்ணாத இருக்கிறதுக்கு கழுத்தில் தடவி கொடுத்து எல்லாம் பண்ணி அதுலேருந்து அதுக்கப்புறம் கழுத்துக்கு கீழேயும் இறங்கல, வெளியிலையும் வரல, அப்படியே நீலகண்டன் நீலகண்டன் அப்படின்னு அதுவே அவருக்கு ஒரு பெரிய பெருமையாக அவரை தியாகம் பண்ணினத்துக்கு அடையாளமாக அங்கே கழுத்தில் இருக்குது. அப்படி இவருக்கு அந்த விஷத்தை சாப்பிட்டு ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்காக அம்பாள் மடியில் படுக்க வச்சிருந்த கோலம்தான் பள்ளிகொண்டேஸ்வரர் அப்படின்னு. அப்படி இருந்த நாள் தான் பிரதோஷம் பிரதோஷம் அப்படிங்கிற அப்படி இந்த ஆலகாலத்தை உண்டு ஆண்டவன் இருந்த நாள் தான் பிரதோஷம் அப்படின்னு. அதனால தான் பிரதோஷ காலத்தில் அந்த சிவபெருமான சிவனுக்கு அவ்வளவு வழிபாடு சொன்னதுக்கு காரணம் என்ன சொல்கிறது அப்படின்னார். அப்போ முப்பத்தி மூணு கோடி தேவதைகளும் சிவனோட சந்நிதியில் இருக்கான். ஏன்னர் நன்றி பெருக்கில் எல்லாரும் நீ மட்டும் இப்படி இந்த ஆலகாலத்தை முழுங்கலைன்னா நாங்கள்லாம் இப்படி உயிரோடு இருக்க முடியுமா, அமரர்களாக இருக்க முடியுமா, எல்லாரும் மறிச்சுன்னா போயிருப்போம். அதனால் அத்தனை தேவர்களும் அங்கே வந்து சிவனை வழிபடுறா. அதனால் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது இந்த இடத்துலேருந்து தான் ஆரம்பிச்சுது அப்படின்னு அந்த ஸ்தல புராணம் சொல்கிறது. இந்த சுருட்டப்பள்ளியிலேருந்து தான் ஆரம்பிச்சதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஊர்துசாயியாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் அப்பவும் எல்லோருக்கும் நல்லதுக்காகத்தான் இவர் அப்படி பள்ளி கொண்டிருக்கார் அப்படின்னு தெரியுது. இப்படி பல விதத்திலையும் நல்லது பண்ணக்கூடிய அவர் நூற்றி நாற்பதாவது திருநாமத்தில் ஓம் நபஸ்தலாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. நபஸ்தலம் நபஸ்தலம் அப்படின்னா ஆகாயத்தை இடமாக கொண்டவர் அப்படின்னு அர்த்தம்.
ஆகாசத்திலேந்தான் எல்லாமே அது இருக்கிற சர்வமாகவும் வியாபிச்சிருக்கு. எல்லா இடத்துலையும் ஆகாசம் இருக்குது. ஆகாசத்துக்கு ஏதான அளவு உண்டா? கிடையாது. அதை போல் இவரும் அளவற்ற ஒரு பரம்பொருளாக எங்கும் வியாபிச்சிருக்கார் அப்படின்னு அர்த்தம். இவருக்கு அடி முடி எதுவும் சொல்ல முடியாத, அளவு சொல்ல முடியாத, ஆகாயம் போல எங்கும் விரிஞ்சு இருக்கார். அப்படிங்கிறதுனால தான் நபஸ்தலம் நபஸ்தலம் அப்படின்னு ஆகாயத்தை இருப்பிடமாக கொண்டவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போலயே ஆகாசத்தை இருப்பிடமாக இருக்கார் அப்படின்னா இன்னொரு விதத்தில் அந்த ஆகாசத்துலேயும் தான் எல்லா விதமான சக்திகள் வரத்துனால காற்று முதலான ஆகா ஆகாசத்துலேருந்து தான் காற்று வந்தது, காற்றுலேருந்து அக்னி வந்தது, அக்னிலேருந்து நீர் வந்தது, நீர்லேருந்து இந்த மண் வந்தது, பிருத்திவி, இதெல்லாம் நமக்கு வேதம் வரிசையாக சொல்லியிருக்கு, எதுலேருந்து எது வந்தது அப்படின்னு. எல்லாத்துக்கும் மூலம் ஆகாயம்தான். அப்படி சர்வசக்தியும் அதில் இருக்குது. அப்படின்னா அந்த சக்திக்கெல்லாம் இருப்பிடமாக இவர் இருக்கார். அதனால தான் நபஸ்தலம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி அந்த ஆகாயமாக நபஸ்தலமாக இருக்கக்கூடிய அதை குறிக்கக்கூடிய தான் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான சிதம்பரம் ஆகாய க்ஷேத்திரம் ஆகாய க்ஷேத்திரம் அப்படிங்கிறோம். அதே மாதிரி திருப்பூருக்கு பக்கத்தில் ஊத்துக்குளியிலே பக்கத்தில் சர்க்கார் பெரியபாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேயும் ஆகாயலிங்கம் அப்படின்னு வில்ல மரத்துக்கு அடியில் இருக்கார். அந்த ஊரில் சுக்ரீவேஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேர், அந்த சிவன் கோவிலுக்கு பேர். அந்த சுக்ரீவேஸ்வரர் ஏன் பேர் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ராமாயணத்தில் இருக்கிற சுக்ரீவன் பூஜை பண்ணினதுனால. ரொம்ப ஆச்சரியமான இடம். சுக்ரீவன் எங்கே பூஜை பண்ணியிருக்கார், எதுக்காக பூஜை பண்ணான்னா அந்த தலபுராணம் சொல்கிறது, அண்ணன் வாலி மரணத்துக்கு காரணமாக இருந்தாரோ இல்லையோ, வாலியை வதம் பண்ணுறதுக்கு சுக்ரீவன் தானே காரணமாக இருக்கார். அதனால இவர் மனசில் குற்ற உணர்ச்சியோட நம்ம அண்ணன் கார மரணத்துக்கு நம்மளே காரணமாயிட்டுமே அப்படிங்கிறதுனால அந்த தோஷத்தை போக்கிக்கிறதுக்காக இங்கே சிவபெருமான பூஜை பண்ணினார். அதனால் அந்த பெரியபாளையத்தில் சர்க்கார் பெரியபாளையத்தில் இவர் சுக்ரீவேஸ்வரராக இருக்கார். அந்த சுக்ரீவேஸ்வரில் பஞ்சலிங்கமும் இருக்குது, அதில் வில்லு மரத்தடியில் ஆகாயலிங்கமாக இருக்கார். இது பார்த்தேன்னா அந்த கோவிலில் நாலு யுகங்களை கடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்தில் தொல்பொருள் ஆராய்ச்சி துறையில் அந்த கோவிலை போய் க ஏதோ ரெனோவேட் பண்ண போகிறதே பார்த்தா கோவிலுக்கு அடியில் இன்னொரு கோவில், நமக்கு கண்ணுக்கு தெரியிறாப்புல மேலே ஒரு கோவில் இருக்குது, பார்த்தாக்க அகழ்வாராய்ச்சியில் பார்த்தா இன்னொரு கோவிலும் இருக்குது. அப்படின்னா அப்படி ஒரு ஆச்சரியமானது. பல யுகங்களை கடந்தது அப்படின்னு சொல்கிறாது. பல யுகங்களை கடந்தது அந்த கோவில் இருந்திருக்கு அப்படின்னா ரொம்ப அப்படி ஒரு புகழ்பெற்ற ஸ்தலமாக இருக்குது இந்த சுக்ரீவேஸ்வரர் அப்படிங்கிற. அதில் இன்னொரு விசேஷம், அங்கே நந்தி இருக்கும். எல்லா கோயிலையும் சிவனுக்கு முன்னால் ஒரு நந்தி தான் இருக்கும், இங்கே ரெண்டு நந்தி இருக்கும். என்னென்னா அதில் ஒரு நந்திக்கு கொம்பு இருக்காது, காது இருக்காது.
அதுக்கு அங்கே புராணம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நந்தி என்ன பண்ணார், முதல்ல ஒரு நந்தி தான் இருந்தது. அந்த நந்தி ஜீவ சாநித்தியத்தோட பக்கத்தில் இருந்த வயலில் போய் மேய ஆரம்பிச்சுட்டார். மேய ஆரம்பித்தா அந்த வயல்காரர் என்ன பண்ணாரு, விவசாயி இந்த கோச்சிண்டு இந்த நந்தியோட கொம்பையும் காதையும் அறுத்துட்டார், வெட்டிட்டார். அப்புறம் கோவில்ல வந்து பார்த்தா இந்த நந்தி சிலையிலேருந்து ரத்தமாக வழியிறது. அப்புறம்தான் தெரிஞ்சு இந்த நந்தி தேவர் தான் தன்னோட வயலில் வந்து மேய்ஞ்சிருக்காருன்னு தெரிஞ்சு உடனே அவர் பரிகாரமாக இன்னொரு நந்தியை பண்ணி வச்சா சுவாமி என்ன சொன்னார், இல்லை இல்லை அவ்வளோதான், அவர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால் அந்த விவசாயி திருப்பி பண்ணி வச்சு பிராயச்சித்தமாக பண்ணி வச்ச ஒரு நந்தி, அதே மாதிரி முதல்லையே இருந்த அந்த நந்தி அப்படின்னா ஒரு கோவிலில் சாதாரண ஒரு சிலை அப்படின்னு நினைக்கிறது கூட எப்படியெல்லாம் நமக்கு தன்னோட சக்தியை காமிச்சிருக்கு அப்படின்னா ஆச்சரியமான விஷயம் தானே. அப்போது சிவபெருமான் சொல்கிறார், ஆகாய ரூபமாக இருந்துன்னு சொல்கிற அந்த நந்தி அவரோட சாநித்தியம் உனக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் அவர் அப்படி வந்து மேய்ஞ்சார். ஆனால் நீ அதை புரிஞ்சுக்காத, அது கொம்பை காதை வெட்டிட்ட, அதுக்கு இப்போ கழிவிறக்கமாக இன்னொரு நந்தி பண்ணி வைக்கிறேங்கிற. ஆனால் என்ன பண்ணுன, எனக்கு அந்த ஒரிஜினல் நந்தி தான் வேணும், பின்னால் வேணால் உன் திருப்திக்கு வச்சுக்கோன்னு சொல்லி அதனால அங்கே ரெட்டை நந்தி. இப்படியெல்லாம் ஒரு அபூர்வம் நினைஞ்சது அந்த ஊர். அப்படி ஆகாயமாக எரிஞ்சு விரிஞ்சு இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் அவரோட பெருமை என்னங்கிறத இன்னும் தொடர்ந்து வர நாமங்கள்லாம் சொல்ல போகிறது. நாமும் தொடர்ந்து அதை பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.